மே இரண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி விசுவாசத்தின் விதைகள். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் எட்டு முதல் பதினாறு வரை. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடரக் கடவன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களிலிருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய்ச் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல்மனசாட்சியுடையவர்களாயிருங்கள். முக்கிய வசனம்: உங்களிலிருக்கிற நம்பிக்கையை குறித்து உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஒன்று பேதுரு மூன்று பதினைந்து. கடந்த வசந்த காலத்தில் திடீரென்று ஒரு நாள் இரவில் வீசிய பயங்கரமான காற்று நிமித்தம் வீட்டின் முற்றத்திலிருந்த மேப்பிள் மரத்தின் விதைகள் சிதறி எங்கள் வீட்டு புல்வெளியில் விழுந்தது. அடுத்த நாள் காலையில் சிதறியிருந்த குப்பைகளை எந்திரத்தின் துணையோடு அகற்ற முயற்சித்த போது அந்த சின்னஞ்சிறிய விதைகள் மண்ணுக்குள் ஆழ்த்தப்பட்டது. இரண்டு வாரங்களில் நூற்றுக்கணக்கான மேப்பிள் செடிகள் எங்கள் புல்வெளியில் முளைத்து ஒரு மேப்பிள் காடு உருவாக ஆரம்பித்திருந்தது. ஒரே பெரிய மரத்திலிருந்து இத்தனை சிறிய மரங்கள் உருவானதை குறித்து நான் ஆச்சரியப்பட்டேன். அந்த சிறிய மரங்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்துவில் நான் பெற்றுக்கொண்ட புது வாழ்வையும் என்னிலிருந்து அநேகருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும் மாதிரியாகவும் நான் பார்த்தேன்.
நமக்கு கிடைக்கும் எண்ணற்ற வாய்ப்புகளை நாம் நேர்த்தியாய் பயன்படுத்தி நமக்குள் இருக்கிற அந்த நம்பிக்கையை குறித்து உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்போம். நீதி நிமித்தம் நாம் பாடுகளை சகிக்கும் போது அதை இயேசுவை இதுவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் வெளிப்படையாய் பார்க்கும்போது அது அவர்களின் ஆர்வத்தை தூண்டும். அந்த ஆர்வத்தோடு அவர்கள் நம்மை அணுகும் போது தேவன் நமக்கு அருளிய புது வாழ்வை அவர்களுக்கு நாம் கொடுக்க எப்போதும் ஆயத்தமாயிருப்போம். ஆவிக்குரிய பலத்த காற்று வீசும் தருவாயில் அவைகளை ஒரே அடியாய் எல்லோருக்கும் நாம் பிரசங்கிக்க வேண்டியதில்லை. மாறாக ஏற்றுக்கொள்ள பக்குவப்பட்டிருக்கும் இருதயத்தில் மென்மையாகவும் மரியாதையுடனும் விசுவாசத்தின் விதையை நாம் விதைக்க பிரயாசப்படுவோம். உங்களுடைய விசுவாசத்தை குறித்து யார் உங்களிடம் விசாரிக்க அல்லது பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறார்கள்? அவர்களிடத்தில் நீங்கள் என்ன பகிர்ந்து கொள்ளப் போகிறீர்கள்? இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய விதையை விதைத்ததற்காய் உமக்கு நன்றி. என்னுடைய நம்பிக்கையின் அஸ்திபாரமான உம்மை குறித்து என்னிடத்தில் கேட்பவர்கள் உம்மீது அன்பு வைக்கும் பொருட்டு அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமென்.